மக்கள் அனைவருக்கும் RAMAR taiwan YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள். உணவுக்கு அடுத்து நமக்கு முக்கியமானதும் தேவையானதும் ட்ரெஸ்ஸு தான். நம்ம ஊர் ஜவுளி கடைகளில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு செக்ஷன் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜவுளி கடை ஏரியா ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதில் ஒன்று ரெண்டு கடை பெண்களுக்குன்னு தனியாக இருக்கும். இப்போ போத்தீஸ் மாதிரி பெரிய கடைகள் அப்படின்னா ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக தனியாக வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு ஊர் முழுக்க ஜவுளி கடையாக இருந்துச்சுன்னா, அதுவும் பெண்களுக்கு மட்டும் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட இடத்த தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தைவானுடைய தலைநகரம் taipei சிட்டியில் wufenpu ஃபேஷன் க்ளோத்திங் ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார்னு சொல்லிட்டு அங்கே போனோம். நிறைய கடைகளாக இருக்கவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நடந்து போய்கிட்டே இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் தெரிஞ்சிச்சு பசங்களுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை, எந்த கடையும் இல்லை, எல்லாமே பெண்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நினச்சேன், இது என்னடா மகளிர் மட்டும் பேருந்து மாதிரி இருக்குது, அப்போ நாங்கள் எங்கே போகிறது? ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாகவே அழகாக இருக்கிறவங்க எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அழகாக இருப்பாங்க. சுமாராக அழகாக இருக்கவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் அழகாக தெரிவாங்க. தைவானில் இருக்கிற மக்கள், குறிப்பாக taipei சிட்டியில் இருக்க மக்கள் வந்து அமெரிக்கா மாதிரியும் ஐரோப்பா மாதிரியும் ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதில் ட்ரெஸ்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். ட்ரெஸ்ஸு வந்து நம்ம அழகுக்காக மட்டும் போட்டுக்கிறது இல்லை. இப்போ வெயில் காலத்தில் ஒரு மாதிரி ட்ரெஸ் போடுறோம், குளிர் காலத்தில் ஒரு மாதிரி ட்ரெஸ் போடுறோம். அப்புறம் அது மட்டும் இல்லை, கொசு கடிக்காமல் இருக்கும். நல்லா ட்ரெஸ் போட்டு படுத்துட்டோம்னா கொசு கடிக்காமல் இருக்கும். ஏதாச்சும் வந்து கரடு முரடான வேலை செய்கிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் போடுவோம். இப்போ கிருமிகள் வந்து காற்றில் பரவுது அப்படின்னா நம்ம உடம்பு மேலே நேரடியாக படாமல் ட்ரெஸ் மேலே படும். ஸோ எல்லாம் ஒரு பாதுகாப்புக்காகவும் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். கதை ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு, இந்த ஏரியா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்றீங்களா? வந்துடுவோம். இங்கே வந்து பெண்களுக்கு தேவையான விதவிதமான ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை, ஸ்லிப்பர்ஸு, ஷூ, தொப்பி, தலைக்கு போடுற கிளிப்ஸு, கூலர்ஸு, கழுத்துக்கு போடுற நிறைய செயின்ஸு டிசைன் டிசைனாக, தோடுகள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. பெண்களை அழகுபடுத்துகிற அம்புட்டு விஷயங்களும் இங்கே இருக்குது. ரேட்டு வந்து ரொம்ப நாமினலாக சீப்பாகவும் இருக்குது, ஹை ரேட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறத எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
பொதுவாக பெண்கள் வந்து தங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு வந்து, அதுவும் பிடிச்சமான ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. நிறைய கடைக்கு போய் அலைவாங்க. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அலையவே தேவையில்லை. எல்லாமே ஒரே ஏரியாவில் இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு போட்டு சலிப்பாக இருக்குப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வர வேண்டிய இடம், வந்து ட்ரெஸ்ஸுகளை அள்ளிக்கிட்டு போக வேண்டிய இடம். இங்கே இருக்கிற வெரைட்டியெல்லாம் பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டால் கூட அஞ்சாறு வருஷத்துக்கு வரும். அம்புட்டு வெரைட்டி இருக்குது. ஏப்பா அந்த ஆண்களுக்கெல்லாம் ஏதாவது கடை இருக்கா? எங்களுக்கு ஒரு நாலஞ்சு கடை வைங்க, நாங்கள் வந்துட்டு சும்மா போக முடியாதுல்ல. நம்ம சொன்ன விஷயம் அந்த மக்களுக்கு கேட்டுருச்சு போல். பசங்களுக்கு ஒரு நாலஞ்சு கடை போனால் போகுது அப்படின்னு வச்சுருக்காங்க போல். ஆடை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்து ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஆடை இல்லாத மனிதன் வந்து தன்னை வந்து அசிங்கமாக நினைக்கிறதாகவும் வெட்கப்படுவதாகவும் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா ஒரு சேஃப்டியாக ஃபீல் பண்ணுறதாகவும் அதில் எழுதியிருந்தாங்க. உண்மைதானே? அது மட்டும் இல்லை, ஒரு நாட்டு மக்கள் வந்து எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வச்சு தான் அந்த நாட்டோட கிளைமேட்டவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வெயில் காலத்தில் கம்பளி ட்ரெஸ் போட்டு வெளியே சுற்ற முடியுமா? இதை சொல்லும்போது என் நண்பர் ஒருத்தர் சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. சம்மரில் நல்ல மத்தியான வெயிலில் கம்பளியை போத்திக்கிட்டு டீ கடையில் போய் சூடாக டீ சாப்பிட்டு அடுப்பில் ஏறி உக்காந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுதான் எனக்கு இங்கே தோணுது. குழந்தைகளுக்கும் ஒரு மூணு கடைகள் இருக்குது. அந்த போர்டு இருக்குல்ல, wufenpu fashion clothing area அப்படின்னு சொல்லிட்டு, அந்த போர்டுலேருந்து லெஃப்ட் சைடு முதல் மூணு கடைகள் வந்து ஃபுல்லாக குழந்தைகளுக்கு மட்டும்தான்.
அப்புறம் வந்து சாப்பாட்டு கடைகள் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். அந்த போர்டுலேருந்து சொன்னேன்ல, அந்த போர்டுலேருந்து லெஃப்ட் சைடு போயிட்டு ரைட் சைடு ஒரு டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்தாவது கடைகள், அதில் ஒரு ரெண்டு மூணு கடைகள் வந்து சாப்பாடு கடை இருக்குது, நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
அந்த ஷாப்பிங் ஏரியாவுடைய எண்டில் ரைட் சைடு இந்த ஸ்நாக்ஸ் கடையும் பரோட்டா கடையும் இருக்குது. ஸோ சாப்பிட்டுக்கலாம்.
ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷாப்பிங் ஏரியாவிலே பேக் சைடு ஏரியா இருக்கும். அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங் லாட் இருக்குது. அதில் அண்டர் கிரவுண்டில் போனீங்கன்னா பி ஒன் ஆர் பி டூவில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த national Taiwan normal university Gongguan branch அந்த வேன்லாங் இருக்குல்ல, அங்கேருந்தேவும் இந்த ஷாப்பிங் ஏரியாவுக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி நாலு. ரிட்டன் பஸ்ஸும் அதே நம்பர் தான், இரநூத்தி எண்பத்தி நாலு. ஸோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ வந்து எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நான் தெரிஞ்சுக்கிறேன். சப்போஸ் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், ஷீஷே.